யாழ்ப்பாணத்தில உள்ள இளைஞர் ஒருவர் தன்னை ஒரு வைத்தியராக அடையாளம் காட்டி கனடாவில உள்ள நபர் ஒருவரிடம் ஒரு கோடி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடியில ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது யாழில உள்ள பல பாடசாலை மாணவிகளை காதலிப்பதாகவும் சொல்லி அவர்களுடையும் மோசமான முறையில நடந்திருக்கிறார். தன்னை விட வயதிலும் கூடிய வெளிநாட்டில உள்ள பெண்களை குறிவைத்து அவர்களுடனும் தான் காதலிப்பதாக கூறி பழகி அவர்களை மிரட்டியும் பல லட்சம் ரூபாய் பணத்தினை கறந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான தகவலை தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய யூடியூப் சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் தவறாம உங்களுக்கு வரும். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான இளைஞர் ஒருவர் தன்னை ஒரு வைத்தியர் என அடையாளம் காட்டி கனடாவில உள்ள நபர் ஒருவரிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார். தான் ஒரு வைத்தியர் என்று சொல்லியும் அதற்கான அடையாள அட்டைகள் மற்றும் ஆவணங்கள் எல்லாவற்றையும் போலியாக தயார் செய்து கனடாவில உள்ள நபருக்கு காட்டியிருக்கிறார். அத்தோடு தான் உம் மருத்துவ படிப்பை தொடர்வதற்கு வெளிநாட்டிற்கு செல்ல போகிறேன் என்று சொல்லியும் அதற்கு பணத்தொகை தேவைப்படுகிறது. தனக்கு புலமை பரிசிலும் கிடைத்திருக்கின்றது, அதைவிட பணமும் தேவைப்படுகிறது. ஆகையால யாழ்ப்பாண நகர பகுதியில தனக்கு ஒரு காணி இருக்குது என்று சொல்லி அந்த காணியை தான் கனடாவில உள்ள நபரிடம் அதனை விலை பேசி இருக்கிறாராம். அதனை நம்பிய கனடாவில உள்ள நபர் அந்த காணிக்குரிய பணத்தினை உண்டியல் முறை மூலமும் வங்கி கணக்குடாகவும் குறித்த நபருக்கு அனுப்பி இருக்கிறாராம். அந்த பணம் எல்லாத்தையும் அனுப்பி முடித்த பின்புதான் அந்த காணி போலியானது என்பது கனடாவில உள்ள நபருக்கு தெரிந்திருக்கிறது. அதுக்கு பின்னர் கனடாவில உள்ள நபர் இங்க போலீஸ்ல முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறாராம். இது தொடர்பான விசாரணை எல்லாமே நடந்து கொண்டிருந்திருக்கிறது. கடந்த மூன்றாம் திகதி அந்த நபர் அதிசொகுசு காரில யாழ்ப்பாணத்தில பயணம் செய்து கொண்டிருந்திருக்கிறாராம். அப்போது போலீசாரிடம் வசமாக சிக்கியிருக்கிறார். அந்த நபரை அந்த இடத்திலே வைத்தே போலீசார் கைது செய்திருக்கிறார். அவர் கைது செய்யப்படும் போது அவரிடம் செலவுக்காக வைத்திருந்த ஐந்து லட்சம் ரூபாய் பணம், தற்போது ஒரு ஐநூறு ரூபாவை ஒருவர் கொண்டு செல்வதே எவ்வளவு கஷ்டமாக இருக்கையில ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தினை அந்த நபர் வைத்திருந்திருக்கிறாராம். அது மட்டுமல்லாது பதினைந்து பவுன் நகைகளையும் அணிந்திருந்திருக்கிறாராம். ஐந்து கை தொலைபேசிகள், அதைவிட வங்கி கணக்கு, கடன் அட்டைகள் போன்றனவும் அவரிடம் இருந்திருக்கிறதாக போலீசார் சொல்லியிருக்கிறார். தற்போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டு போலீசார்ட்ட விசாரணையில இருக்கிறார். பின்னர் பாத்தீங்கன்னா இன்னும் இன்னும் அவர்கிட்ட விசாரிக்கும் போதுதான் பல விடயங்கள் தெரிய வந்திருக்கிறது. பாடசாலை மாணவிகளோடையும் தான் காதலிப்பதாக சொல்லி பழகி இருக்கிறார். அதை விட தன்னை விட அதிக வயதுள்ள பெண்களோடையும் தான் காதலிக்கிறேன் என்று சொல்லி அவர்களுடையும் பழகி அவர்களுடைய புகைப்படங்கள் மற்றும் தகாத படங்கள் என்பவற்றையும் பெற்று அதை வைத்து மிரட்டியும் அவர்களிடமிருந்து பல லட்சம் ரூபாய் பணங்களை கறந்திருக்கிறார் அந்த இளைஞர். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய கைத்தொலைபேசியில இன்னும் பல ஆவணங்கள் சிக்கி இருக்குதாம். அதாவது போலியான காணி உறுதி முடிப்பு தொடர்பான சம்பவத்திலையும் அவர் ஈடுபட்டிருக்கிறாராம். அது தொடர்பான ஆவணங்களும் அவருடைய கையடக்க தொலைபேசியில கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் சொல்றாங்க. இன்னும் இன்னும் வேற யாருடைய அவர் அவ்வாறான தொடர்புகளை ஏற்படுத்தி இருந்தார், அவருடைய வங்கி கணக்கூடாக யாருக்கு பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது, இன்னும் யாரையெல்லாம் அவர் ஏமாற்றி இருக்கிறார், எவ்வளவு பணத்தினை ஏமாற்றி இருக்கிறார், அல்லது உள்ளூரில யாழ்ப்பாணத்தில காணி மோசடியில என்னென்ன சம்பவங்களில ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி போலீசார் இது தொடர்பாக தீவிரமாக தற்போது விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றன. அத்தோட இவர் மட்டும்தான் இந்த சம்பவத்தில ஈடுபட்டிருக்கிறாரா அல்லது இவருக்கு பின்னணியில இன்னும் பலர் இருக்கிறாங்களா என்று சொல்லியும் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை ஆழமாகவும் தீவிரமாகவும் முன்னெடுத்து வராங்க. இந்த பதிவு வந்து வெளிநாட்டில உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, உள்நாட்டில உள்ளவர்களுக்கும் தான். ஒருவர் உங்களிடம் பணம் கேட்கிறார் என்றால் அதற்கான ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, உண்மையானவையா போலியானவையா என்று ஒன்றுக்கு பல தடவைகள் சரி பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் போலியான ஆவணங்களை தந்தும் கூட பணத்தினை பெற்று ஏமாற்ற முடியும் இவ்வாறான நபர்களை போன்று. ஆகையால பணத்தினை கொடுப்பவர்கள் தான் சற்று அவதானமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் பணம் முழுவதையும் கொடுத்துவிட்டு பின்னர் அழுது புலம்புறதால எந்தவித பலனுமே இல்லை. ஆகையால உங்களுடைய பணங்களை நீங்கள் கொடுக்க முதல் அந்த ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, அந்த நபர் நேர்மையானவரா, அந்த பணத்தினை கொடுப்பதற்கு தகுதியானவரா என்று ஒன்றிற்கு பல தடவைகள் அவரை பற்றி நீங்கள் ஆராய்ந்து அந்த ஆவணங்களையும் உறுதி செய்த பின்னர் பணத்தினை கொடுக்கலாம். இப்படி பல பல மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகையால பணத்தினை கொடுப்பவர்கள் உங்களுடைய பணம் உண்மையான முறையில் நேர்மையாக சென்றடைகிறதா என்று சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு பல மோசடியாளர்கள் தற்போது நாட்டில் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியெல்லாம் பணம் பறிக்கலாம், என்னவாறு பணம் பறிக்கலாம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால இவ்வாறான நபர்களிடமிருந்து நம்மை நாமே காத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பணத்தினை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யாருக்கும் அநியாயமாக பணத்தினை கொடுத்து நாங்கள் ஏமாறக்கூடாது. ஒரு ரூபா உழைப்பதற்கே பல கஷ்டங்களை தாண்டித்தான் பலர் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால எங்களுடைய வேர்வைக்கு எங்களுடைய உழைப்புக்கு எந்தவித கெடும் வரக்கூடாது. அநியாயமாக ஒருவருக்கு பணத்தினை நாங்கள் கொடுக்க கூடாது. நேர்மையாக நல்ல முறையில பணம் பெற்று நாங்கள் வாழலாம். ஒருவரை ஏமாற்றி பிழைப்பது மிக மிக ஒரு தவறான விடயம். அவ்வாறு ஏமாற்றி பணம் பெற்றால் அது நீண்ட நாட்களுக்கு நிலைப்பதும் இல்லை. ஆகையால் புலம்பெயர் உறவுகளும் சரி, உள்நாட்டில் இருப்பவர்களும் சரி, மிகுந்த அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தினை கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.